பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 30. உத்தரிக்கிற ஸ்தலத்தை நினைத்து தியானிக்கிறது எவ்வளவு நல்லது என்று தியானிப்போம். இந்த கடைசி தியானத்தில் நமது நினைவினால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இறங்கி நமது விசுவாசமாகிய ஞான கண்ணால் அதிலே அகோரமாய் எரியும் நெருப்பைக் கண்டு அங்கே வெகுவாய் வருத்தப்படுகிற ஆத்துமாக்களை தரிசித்து அதனால் நமக்கு யாதொரு சுகிர்த பிரயோஜனத்தை தேடவேணும். இந்த தியானத்தினால் அநேக பேரும் பாவிகள் மனம் திரும்பினது மன்றியே தேவ ஊழியத்தில் அசற்றையாயிருந்தவர்களில் அநேகர் ஞான சுறுசுறுப்படைந்து உத்தம கிறிஸ்துவர்களானார்கள் என்கிறது சரியே. கிறிஸ்துவர்களே, நீங்களும் முன் தியானங்களில் சொன்னதை சுருக்கமாய் தியானிப்பதற்காகவும் உங்கள் பக்தியை எப்போதும் தூண்டி விடுகிறதற்காகவும் பின்வரும் புத்திமதிகளை தெரிந்து கொள்ள வேணும். முதலாவது, சர்வேஸ்வரனாலே உண்டாக்கப்பட்டு நமது ஆண்டவரான சேஸ்நாதருடைய திவ்ய இரக்கத்தினால் மீட்டி ரட்சிக்கப்பட்ட அந்த ஆத்துமாக்கள் அவ்வளவு கடின வேதனைகளால் உபாதிக்கப்படுகிறதற்கு முகாந்திரம் என்ன? அவர்கள் பூலோகத்தில் கட்டிக்கொண்ட சொற்ப பாவங்களுக்கும் செய்ய வேண்டிய பரிகாரமே இந்த வேதனைகளுக்கு காரணமல்லாமல் வேறல்ல. இது இப்படி இருக்க, இப்படிப்பட்ட வேதனைகளை வருவிக்கும் பாவங்களை சொற்பம் என்று கருதி அவைகளை அச்சமின்றி பயமின்றி செய்யக்கூடுமோ? இரண்டாவது, எந்த பாவத்துக்கும் தேவ நீதியின்படியே பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது சத்திய விசுவாசம் அல்லவோ? இவ்வுலகத்திலேதான் அந்த பரிகாரத்தை ஜபதப தான தர்மங்களினாலும் திருச்சபையின் பலன்களினாலும் நேரிடுகிற பற்பல துன்பங்களை பொறுமையோடு அனுபவிப்பதினாலும் வெகு எளிதாய் பண்ணலாம். அப்படி செய்யாவிட்டால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் மனோவாக்குக்கு எட்டாத வேதனை பற்றி அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியதாயிருக்கும் என்பது தப்பாது. இது குன்றாத சத்தியம் என்று அறிந்து நீங்கள் மென்மேலும் அதிக பக்தியோடும் சுறுசுறுப்போடும் உங்களால் ஆன நற்கிரியைகள் எல்லாவற்றையும் நடப்பிக்கிறதும் தவிர வருகிற எல்லா பொல்லாப்புகளிலும் சலியாத பொறுமையை அனுசரிக்க வேணுமல்லவா? மூன்றாவது, எந்த மனுஷனுக்கும் பிரியப்பட வேணுமாகில் அவனுடைய பிள்ளைகளை நன்றாய் விசாரிக்க வேணும் என்பார்களே, அவ்வண்ணமே அவ்வளவு கடின ஆக்கினைகளைப் படுகிற அந்த ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுக்கும் சேசு கிறிஸ்துநாதருக்கும் மிகவும் உகந்த ஆத்துமாக்களாகியால் அவர்களை மீட்டு ரட்சிக்க பிரயாசைப்படுவது உத்தம தேவ சிநேகந்தான். அந்த ஆத்துமாக்களை மறந்து அவர்களுக்கு உதவி சகாயம் பண்ணாத மனுஷன் தான் சர்வேஸ்வரனை சேனிக்கிறேன் என்றால் தன்னைத்தானே ஏய்க்கிறான் ஒழிய மற்றபடியல்ல. மகனை நெருப்பிலே வேக விடுவாயானால் அவனுடைய தகப்பனை நேசிக்கிறேன் என்பாயோ? மேலும் சர்வேஸ்வரன் உனக்கு செய்த உபகாரங்களை மறந்தாயோ? நீ கட்டிக்கொண்ட பாவங்கள் எத்தனை என்று அறிவாயோ? அடைந்த உபகாரங்களுக்கு நன்றி அறிதலை காண்பிக்கவும் பண்ணின துரோகங்களுக்கு மன்னிப்பை அடையவும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருப்பது உத்தம வழி அல்லவா?
நான்காவது, அவ்வளவான வேதனைகளைப் படுகிற ஆத்துமாக்களைக் கண்டு அவர்கள் புலம்புகிற புலம்பல்களையும் இடுகிற அபய குரல்களையும் கேட்டு புலி முதலாய் இரங்குமே, உங்களுக்கு மாத்திரம் இரக்கமில்லாமல் போகுமோ? அந்த ஆத்துமாக்கள் அகோர நெருப்பிலே வேகும்போது நீங்கள் சந்தோஷத்தை கொண்டாடலாமா? அந்த ஆத்துமாக்கள் இவ்வளவு துன்பப்படும்போது உங்களுக்கு நன்றாக இருக்குமோ? ஐந்தாவது, உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் பக்தியுள்ளவர்களுக்கு நானாவித நன்மை பிரயோஜனம் வரும் என்பது நிச்சயமாகியால் உங்களுக்கு வரக்கூடிய சொந்த ஆதாயத்தைப் பற்றியாவது அந்த ஆத்துமாக்களுக்கு வேண்டிய முயற்சியை பண்ணுங்கள். நீங்கள் இவ்வுலகத்தில் படுகிற சோதனைகளில் மோசம் போகாமலும், வருகிற துயரங்களில் கலங்காமலும், நேரிடுகிற பொல்லாப்புகளில் மயங்காமலும், நன்னெறியிலே வழுவாதொழுகி நன்மரணம் அடைந்து பேரின்ப வீட்டுக்கு போவோம் என்று உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு உண்டாயிருக்க வேணுமானால் அந்த ஆத்துமாக்கள் பேரில் பக்தியாயிருங்கள். ஆறாவது, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ண அநேக நல்ல வழிகள் இருப்பதால் வருத்தமின்றி துன்பமின்றி அவர்களுடைய வேதனைகளை அமர்த்தி தனித்து குறைத்து முடிய செய்யலாமே. நீங்கள் தினம் தினம் வழக்கமாய் செபிக்கும் ஜெபங்களையும் நடத்தும் நற்கிரியைகளையும் தகுந்த கருத்தோடு செய்வீர்களேயானால் எத்தனையோ பலன்களையும் ஞான திரவியங்களையும் அடையக்கூடுமே. அப்படி இருக்க அவைகளை உங்களுடைய அசட்டையினாலே இழந்து போய் ஆத்துமாக்களுக்கு வரக்கூடிய உதவி சகாயத்தை தடுக்கிறீர்களே, இது பெரிய அநியாயம் அல்லவா? ஏழாவது, அந்த ஆத்துமாக்களுக்கு உங்களால் ஆன உதவி சகாயம் எல்லாம் பண்ண வேணுமென்று உங்களுக்கு அதிக ஆசையாயிருக்கிறதோ, முன் சொன்ன வண்ணமே உங்களால் அடையக்கூடிய பரிகார பலன் யாவற்றையும் முழுமைக்கும் அவர்களுக்கு நேர்ச்சி செய்துவிடுங்கள். அப்படி செய்பவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் தாங்கள் கொடுத்ததற்கு ஒன்றுக்கு நூறாக கொடுக்கப்படும் என்றதை ஒருபோதும் மறவாதீர்கள். எட்டாவது, கடைசியிலே எந்த பிரகாரமாய் அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணி இருப்பீர்களோ அந்த பிரகாரம்தானே நீங்களும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படும்போது உங்களுக்கு செய்யப்படும். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கொஞ்சம் உதவி சகாயம் மாத்திரம் வரவிக்க விரும்புவீர்களேயானால் உங்களுக்கும் கொஞ்சம் உதவி சகாயம்தான் வரும் என்பது நிச்சயமாகியால் இனிமேல் உங்களுக்கு வேண்டியதை இப்போதே சேகரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவர்களே, நெருப்பிலே விறகு போடாதே போனால் நெருப்பு அவிந்து போகுமே. அவ்வண்ணமே இந்த மாதத்திலே உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் உங்களிடத்தில் பற்றுவித்த பக்தியானது குறைந்து அவிந்து போகாதபடிக்கு வருஷத்தில் வரும் அந்தந்த திங்கட்கிழமைகளிலே இப்போது சொன்ன தியானங்களில் ஒவ்வொன்றாய் வாசிக்க வேண்டும் என்று அறியக்கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம்: அர்ச்சியசிஷ்ட மரியாயின் மாசற்ற இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். ஜெபிப்போமாக. எங்களுடைய உத்தம ஏக நன்மையாகிய சேசுவே, தேவரீர் எங்கள் பாவங்களை உம்முடைய திருத்தோளின் பேரில் சிலுவையோடு சுமந்தீரே. இந்த மட்டில்லாத உபகாரங்களை பார்த்து மரித்த கிறிஸ்தவர்களுடைய ஆத்துமங்களுக்கு கிருபை செய்யும். விசேஷமாய் ஆறுதலற்றிருக்கிறவர்கள் பேரில் அதிகமாய் இறங்கி அவர்களுக்கு விரைவில் மோட்சவாசலை திறக்க அனுகிரகம் செய்தருள வேணும் என்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பக்தியோடு தேவ நற்கருணை வாங்குகிறது.
இன்றைய தினத்திற்கான புதுமை. 1867ஆம் ஆண்டில் பாஸ் பட்டணத்தில் ஒரு ஏழை பெண்மணி ஒரு எஜமானிடத்தில் ஊழியம் பண்ணிக் கொண்டிருந்தாள். அவள் மாதந்தோறும் தான் பெற்றுக்கொள்ளுகிற சம்பளத்தில் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பூசைக்கு வேண்டிய பணம் கொடுத்து பூசை பண்ணுவிக்கிற வழக்கமாயிருந்தாள். எந்த ஆத்துமம் மோட்சத்துக்கு போகிற தருவாயில் இருக்குமோ அந்த ஆத்துமத்துக்கு அந்த பூசையை ஒப்பு கொடுக்க வேணுமென்றாள். அவளுக்கு ஒரு கடின வியாதி வந்ததன் பேரில் தான் சேவித்த எஜமானை விட்டுவிட வேண்டியிருந்ததுமல்லாமல் தனக்கு சௌக்கியமாகிறதற்கு தன் கையில் உள்ள பணமெல்லாம் செலவழிக்கவும் வேண்டியதாயிருந்தது. கொஞ்சம் சௌக்கியமாகி தான் வெளியே புறப்படுகிற நாளிலே அவள் கையில் அரை ரூபாய் மட்டும் இருந்ததல்லாமல் வேறே ஆஸ்தி இல்லை. நல்ல நம்பிக்கையோடு சர்வேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொண்ட பிற்பாடு வேறே வேலை தேடப் போனாள். இவள் தேடப் போகையில் அர்ச்சி எஸ்தாக்கியாருடைய கோவிலைக் கண்டு அதில் கொஞ்சம் ஜெபம் பண்ண வேணும் என்று உள்ளே பிரவேசித்தாள். அந்நேரத்திலே ஒரு குருசுவாமியார் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து திவ்ய பூசை பண்ணி கொண்டிருந்தார். அதை அந்த புண்ணியவதியானவள் கண்டு தான் அந்த மாதம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக பூசை பண்ணவிக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்பட்டாள். ஆனால் தன்னிடத்தில் அரை ரூபாய் மாத்திரம் இருந்ததை பற்றி அதை கொடுத்துவிட்டால் தான் என்ன செய்வது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்தாள். சற்று யோசித்த பிற்பாடு பூசையை பண்ணுவிப்பேன், சர்வேஸ்வரன் என்னை விட்டுவிடுவாரோ என்று நினைத்து தன்னுடைய அரை ரூபாயை அங்கே இருந்த வேறொரு குருவானவரிடத்திலே கொடுத்து உடனே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக பூசை பண்ண வேண்டும் என்று கேட்டாள். அப்படியே அந்த பூசையை மகா பக்தியோடு தானும் கண்ட பிற்பாடு தனக்கு ஏதேனும் பிழைப்பு கிடைக்குமோவென்று அஞ்சி நடந்து போனாள். கொஞ்சம் தூரம் போன பிற்பாடு ஒரு யோக்கியமான வாலிபன் அவளுக்கு எதிராய் வந்து துக்கமுகத்தோடும் மகா வணக்க மரியாதையோடும் அவளுக்கு வந்தனம் சொல்லி, நீ வேலை தேடுகிறாய் அல்லவோ என்று அவன் கேட்க, அவள் ஆமாம் ஐயா, வேலையைத்தான் தேடுகிறேன் என்றாள். அப்போது அவன், இன்ன தெருவீதியிலே இன்ன விட்டிலே இன்ன அரசாணி இடத்திலே போ, அந்த துரைசாணி உன்னை ஏற்றுக்கொண்டு நடத்துவாள் என்றும் நீ அவளிடத்திலே நன்றாக நிலைத்திருப்பாய் என்றும் நினைக்கிறேன் என்று சொன்ன உடனே தெருவீதியிலே நடந்து கொண்டிருந்த ஜனங்களுக்குள்ளே மறைந்து போனான். அந்த புண்ணியவதியோவெனில் அவ்வாலிபன் சொன்ன வீதியையும் வீட்டையும் விசாரித்து குறிப்பிட்ட வீட்டுக்கு போனாள். போன உடனே கதவை தட்டி கூப்பிடவே ஒரு துரைசாணி கதவை திறந்து அவளை உள்ளே வா என்று பட்சத்தோடு கூப்பிட்டாள். அவள் உள்ளே பிரவேசித்த உடனே, அம்மா, உங்களுக்கு ஊழியம் பண்ண ஒரு வேலைக்காரியை தேடுகிறீர்கள் என்று அறிந்து என்னை ஏற்றுக்கொள்ளுவீர்களோவென்று கேட்க வந்தேன் என்றாள். அதற்கந்த துரைசாணியானவள், என் பிரியமுள்ள தங்கச்சியே, நீ சொல்லுகிறது வெகு ஆச்சரியமாயிருக்கிறது. இப்போதுதானே என்னிடத்திலே ஊழியம் பண்ணினவளை தள்ளினேன். இது எனக்கு மாத்திரம் தெரியுமே அல்லால் வேறு யாருக்கும் தெரியாதே. உன்னை அனுப்பினது யார் சொல்லென்றாள். அதற்கு அவள், நான் தெருவீதியிலே நடக்கும்போது ஒரு நல்ல வாலிபனான துரை என்னை இவ்விடத்திற்கு போகச் சொன்னான். ஆகையால் எனக்கு ஒரு காசு முதலாய் ஏவேசி இல்லாததினாலே இன்றைக்கே ஏதாவது ஒரு வேலையில் நான் அமர வேணும் என்றாள். அதை துரைசாணியானவள் கேட்டு அதிகமாய் பிரமித்த அந்த வாலிபன் யாரென்று ஆலோசித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணானவள் சுற்றிலும் பார்த்து அந்த அறையில் தொங்கும் ஒரு படத்தை காட்டி, அந்த படத்தில் இருக்கிற சாயல் என்னை அனுப்பின துரையினுடைய சாயல் போலிக்கிறது என்றாள்.
துரைசாணி அந்த வார்த்தைகளை கேட்டவுடனே பெருமூச்சு விட்டு மூர்ச்சையாய் விழுந்தார் போல சத்தம் போட்டு சொன்னதாவது, நீ என்ன சொல்லுகிறாய்? உனக்கு இன்றைக்கு சம்பவித்த செய்தியை எனக்கு விவரமாய் சொல்லென்றாள். ஏழை பெண் நடந்ததையெல்லாம் விவரமாய் சொன்ன பிற்பாடு துரைசாணி அவளை கட்டி அணைத்து, நீ எனக்கு ஊழியக்காரி அல்ல, மகள்தான். இன்று நீ செய்வித்த பூசையினாலே உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து புறப்பட்டு மோட்சத்துக்கு போயிருப்பான் என்று எனக்கு நிச்சயமாக தெரிகிறது. அதனாலே நாம் இருவரும் இனிமேல் பிரியாமல் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக வேண்டிக் கொள்ளவோம் என்று சொல்லி அவளை தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டு தன் மகளைப் போல நடத்தி வந்தாள். கிறிஸ்தவர்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து இன்னென்ன காரியத்தை செய்து கொண்டு வருவோம் என்று உறுதியான பிரதிஜை செய்ய வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம்.
நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.